தலைமை பொறியாளர் கரூர் மின்பகமான மண்டலம் தமிழக வெற்றிக்கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற வேலுசாமி தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்தபோது போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சமைப்பது தெளிவாக தெரிகிறது எனவே உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசல் ஆஃப் ஆனது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது முன்னதாக தாவேகாவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இருபத்தி ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலுசாமிபுரத்தில் காலையில் பனிரெண்டு மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும் வேலுசாமி புறம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் இருபத்தாறு ஒன்பது இருபத்தி ஐந்து என்று பெறப்பட்டது அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டு விட்டது

மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையில் எல்லா பொது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை வர வச்சு அவங்கள்ட்ட பேசி அவங்க மாவட்டத்தில் அவங்க ஒவ்வொரு ஊர்களும் எங்கெல்லாம் பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணலாம் அதை வச்சு தேர்ந்தெடுத்தப்பட்ட இடம் அந்த இடமும் ஒன்று இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இல்ல பொதுவாக எல்லா பெர்மிஷன் நாங்கள் கொடுக்கறோம் எல்லா கட்சிகளுக்கும் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதோ இல்ல பாத யாத்திரையோ இல்ல வேற எதனாலும் சரி

அவர் வரும்போது இல்ல அவர் வரதுக்கு முன்னால அவங்க அந்த மாதிரி மூஞ்சிகள் எல்லாம் பண்ணாங்க மரத்து மேல ஏறினாங்க டிரான்ஸ்பார்மர் மேல ஏறினாங்க மரத்து மேல ஏறினா மரத்தோட வெயிட் தாங்க லைன்ல விழுந்துருவாங்க அது ரொம்ப சீரியஸான சூளைல போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு அவன் போலீஸ் காவல்துறையோட துறையோட அனுமதிய உதவி வாங்கி அவங்களை இறக்கி விட்டுட்டு திருப்பி சப்ளை கொடுத்தாங்க என்ன சொல்ற கருத்து புரோரா இந்த பாயிண்ட் எல்லாமே கண்டிப்பா கமிஷன்லயும் கேட்பாங்க லெட் யூ தேங்க்யூ